கிராம மிஷனரி இயக்கம் வழங்கும் கிராமிய நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கிராம மிஷனரி இயக்க குடும்பத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் உடைய அன்பின் வாழ்த்துக்கள். அல்லேலூயா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் நிறைய காரியத்தில் இனி அவ்வளோதான் முடிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறீங்களா? ஏசப்பா கூட இருந்தால் ஒரு முடிவும் கிடையாது. அல்லேலூயா. அவ்வளோதான் நான் செத்து போயிடுவேன், முடிவு வந்துருச்சுங்கிறீங்களா? இல்லைங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஜீவனை கொடுப்பார். கடன் பிரச்சனையில நான் முங்கிட்டு இனி அவ்வளோதான் நினைக்கிறீங்களா? முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஆண்டவர் ஒரு துறவை காண்பித்தது போல ஒரு வழியை உண்டாக்குவார், ஒரு வழியை காண்பிப்பார். உங்கள் கடனை அடைச்சி நீங்கள் அநேகருக்கு கடன் கொடுக்கிறவங்களா ஆண்டவர் உங்களை மாற்றுவார். அல்லேலூயா. லாசரு மரித்து 4 நாளாச்சு, நாறி போயிருச்சுன்றாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சுங்கிறாங்க. ஆண்டவர் வார்த்தை, நீ விசுவாசித்தால், நீ நம்புனேனா, இயேசுவை விசுவாசித்தேனா, தேவ மகிமையை காண்பாய், ஒரு சந்தோஷத்தை அற்புதத்தை கட்டாயம் காண்பீர்கள். அல்லேலூயா. நான் சொல்றேங்க, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கைங்க, ருசித்து பார்க்கிற ஒரு வாழ்க்கை. ஆண்டவர் இன்னும் மகிமையான காரியங்களை கட்டாயமாக செய்வார். நிறைய பேர் சலிச்சு போயிடுவாங்க. போதும் கர்த்தாவே, எலியாவை போல சொல்லுவாங்க, நான் ஜெபிச்சது போதும், கொடுத்தது போதும், ஊழியம் செய்துட்டு போதும்னு நினைப்பாங்க. அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு எலியா நினைக்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்தா சொல்றாரு, இல்லப்பா நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்குது, இன்னும் நிறைய ஊழியம் இருக்குது வாங்குறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு அப்படித்தான் உங்களை அழைக்கிறார். செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம், நான் செய்ய வேண்டிய ஊழியங்கள் பெரிய ஊழியம் இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, எலியாவை போல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் மகிமையான காரியத்தை செய்வார். இயேசு உயிரோடு இருக்கிற அவருடைய வார்த்தைகள் உயிருள்ள வார்த்தைகளா இருக்கிறது. கட்டாயம் அற்புதங்களை செய்வார். எனக்காக ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபிக்கும்படி அன்பாய் வேண்டுகிறேன். என் ஊழியத்தில் இருக்கிற மிஷனரிகளுக்காக ஜெபியுங்கள். இதற்குரிய மாதந்தோறும் தேவையான லட்சக்கணக்கான பண தேவைகளுக்காக ஜெபியுங்கள். தன்னால் இயன்ற மாதந்தோறும் ஒவ்வொருடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருடைய பேரில் ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறவங்க எழும்புனா போதுங்க. அதுக்கு நான் சொல்லுவேன், எழுப்புதல் விரும்பும் பங்காளர். நீ எழுப்புதலை விரும்புறீங்களா? ஒன்றும் இல்லை, உங்கள் சார்பாக பங்காளராக இணைங்க. மாதந்தோறும் ஒரு 1000 ரூபாய் கொடுத்த போதும். நீங்கள் மொத்தமாகவோ இல்லது மாதந்தோறுமோ அனுப்பி வைக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருடைய பேர்களையும் ஒரு மாதந்தோறும் ஒரு 1000 ரூபாய் அனுப்பி பாருங்க. ஆண்டவர் கட்டாயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஊழியங்கிறதுங்க நல்ல நிலங்க. அல்லேலூயா. நல்ல நிலத்துல ஒரு விதை விதைச்சிங்கன்னா கட்டாயம் அதை ஆண்டவர் விளைய செய்வார்ல.
நாங்கள் உங்கள் காணிக்கையை வாங்கி நாங்கள் என்ன செய்கிறோம்? போகிறோம், கிராமங்களுக்கு போகிறோம். இயேசு அறியாத எல்லாருக்கும் இயேசு அறிமுகப்படுத்துகிறோம். தசகாட்டியாக இருக்கும். இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொல்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவருடைய விருப்பமே என்ன தெரியுமாங்க? உலகமெங்கிலும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதை நாங்கள் செய்கிறோம். உங்களை காணிக்க வச்சு ஆண்டவர், அதனால ஆண்டவர் கட்டாயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் காணிக்கையாக விதையை 100 மடங்கு உங்களுக்கு திரும்பி கொடுப்பார், விளைய செய்வார். பாருங்கள், இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படி ஆண்டுடைய சமூகத்தில் நான் ஜெபித்த போது ஆண்டவர் மோசையை எனக்கு காண்பித்தார். என்னை கேட்டாங்க, மோசஸ்ங்கிறது பெரிய ஹீரோங்க. ஆமென். என்ன ஒரு ஆண்டவர், ஒரே ஒரு மோசஸை ஆண்டவர் உருவாக்கி லட்சக்கணக்கான ஜனங்களை ஆண்டவர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கிறார். 1 = லட்சங்கள். எப்பவுமே ஆண்டவருடைய மேக்ஸ், ஜீசஸ் மேக்ஸ்ன்னு பார்ப்பேன். அவருடைய மேக்ஸே நமக்கு ஒன்றும் புரியாதுங்க. இப்போ ஒரு சின்ன பையன் கையில் 5 அப்பம் 2 மீன் இருக்குது. 5 + 2 7 தான். 7 பேர் ஒருத்தன் சாப்பிட்றதுக்காக தான் அவங்க அம்மா கொடுத்து விட்டுருக்குறாங்க. சரி, அந்த 7 பேரை கூடுனது எவ்வளோ பேருக்கு சாப்பிட்லாம்? ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தாலே 7 எண்ணம் இருக்குல்ல, அப்போ 7 பேர் சாப்பிட்லாம். ஏதோ காவை இருக்கா சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆண்டவருடைய மேக்ஸ் என்ன தெரியுமாங்க? 5 + 2 7 கிடையாது. 5 + 2 5000 புருஷர்கள், ஆயிரங்கள். பார்த்தீங்களா? இப்போ இன்னொன்று உங்களுக்கு மேக்ஸ் சொல்லித்தரேன். ஒருவன் 1000 பேரை துரத்தலாமா? ஆனால் 2 பேர் 2000 தான் துரத்தணும், 16,000 பேர் துரத்துவார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, அவருடைய கணக்கே வேறங்க, கணக்கே வேற. அன்பு, இந்த செய்தி கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு மோசஸ் தான் லட்சக்கணக்கான ஜனங்களை விடுவிச்சிடுறார். எனக்கு ஆண்டவர் உங்கள்கிட்ட பேச சொன்ன செய்தி என்ன தெரியுமா? இந்த மோசஸ் போலதான் உங்களே அழைச்சிருக்கிறார், என்னையும் அழைச்சிருக்கிறார். இக்கால மோசஸ் யாருங்க? இனிமே பிறக்க போறா? இல்லைங்க, நீங்களும் நானும் தான். அல்லேலூயா. இந்த மோசஸை உருவாக்குவதற்கு என்னெல்லாம் ஆண்டவர் செய்கிறாரோ அதே போலதான் உன்னையும் என்னையும் உருவாக்குறதுக்கு ஆண்டவர் ஏற்கனவே அற்புதம் செஞ்சு முடிச்சிட்டாரு. உங்களை மோசஸ் உருவாக்க ஆண்டவர் என்ன செஞ்சாரு? முன்குறிக்கிறார். தாயின் கருவிலை உருவாவதற்கு முன்னே மோசஸை முன்குறித்திருக்கிறார். அவனை பிறக்கும் போதே அவனை கொன்றணும், அவன் செத்து போயிடணும். அவனை தப்புவிப்பதற்காக மருத்துவச்சிகளை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். தேவனுக்கு பயப்படுகிற மருத்துவச்சிகளை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. பாருங்க, அதுல நீங்க 1ஆம் அதிகாரம் 20வது 21வது வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் ஆண் குழந்தை பிறந்தா வெட்டி கொன்னுறணும், ஆனா தப்பு வைக்கிறாங்க, மோசஸை தப்பு வைக்கிறாங்க. ஆனா இதை நிமித்தம் 20ஆம் வசனம், இது நிமித்தம் தேவனுக்கு பயந்து மோசஸை தப்பு நிமித்தமாக ஆண்டவர் மருத்துவச்சிகளை அவருடைய குடும்பத்தையும் தழைக்க செய்தாராம். அல்லேலூயா. அந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன். நீங்க ஆசீர்வதிக்கப்படணுமா? உங்க குடும்பம் தழைக்கும்படி செய்யணுமா? குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அற்புதம் பெறணும்னு சொல்லி விரும்புறீங்களா? நீங்க மோசஸ் உருவாவதற்கு உங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும். 1,00,000 வாலிபர்களை மோசஸாக உருவாக்குவதற்கு உங்களுடைய பங்களிப்பை ஆண்டவர் கொடுப்பீர்கள். ஆனால் இதன் நிமித்தம் மருத்துவச்சிகளை ஆசீர்வதித்தது போல உங்களை உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பாருங்க, இந்த மோசஸை உருவாக்குவதற்கு இந்த மருத்துவச்சிகளை ஆண்டவர் தான் எழுப்புறார். ஆண்டவர் தான் எழுப்புகிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, உடனே நீ எந்த ஹாஸ்பிட்டல்ல பிறக்கணும், எந்த டாக்டர்ஸ் உனக்கு பிரசவம் பார்க்கணும், நீ பிறப்பதற்கு எந்த மனிதர்கள்லாம் பயன்படுத்தினா அவர் முன்குறிச்ச ஆட்கள் தான் பயன்படுத்திடுவார். நீங்க பாட்டுக்கு நீங்க பிறக்கும்போது மாடு மேய்க்கிற ஒருத்தன் டாக்டரா இருக்கிறான், ஒரு போலி டாக்டர் நீ ஹாஸ்பிட்டல்ல பிறக்கும் போது இருந்திருந்தா நினைச்சு நீ செத்து போயிருப்ப, நான் செத்து போயிருப்பேன். ஆண்டவர் கிருபையினாலே மருத்துவச்சிகளை அனுப்பாரு. இது பிறக்க போகிற என் பிள்ளைப்பா மோசஸ்பா, இவனுக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு எனக்கு பயப்படுகிற மருத்துவச்சிகளை தான் அனுப்பணும். ஆண்டவர் மருத்துவச்சிகளை நம்பி பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. என்ன அற்புதம் பாருங்க. மோசஸ் உருவாக்குறதுக்கு மருத்துவச்சிகளை பயன்படுத்துகிறார். பாருங்க, ஆண் குழந்தை பிறந்தாச்சு. இப்ப தாய் பாருங்க, நல்ல தாயாரை பயன்படுத்துகிறார். ரெண்டாவது ஆண்டவர் பயன்படுத்துற பெரிய பாத்திரம் வைராக்கியமான ஒரு தாயார். பிள்ளை மேல அவ்வளவு வைராக்கியம். அல்லேலூயா. எப்படியாவது அந்த பிள்ளையை காப்பாற்றணும்னு சொல்லி 3 மாசம் பெற்ற குழந்தைய ஒளிச்சு வைக்கிறாங்க அந்த அம்மா. அப்பா அசந்து போயிட்டாங்க. நாங்க 3 மாசம் எவ்வளவு தூங்கியிருப்பாங்களா அந்த அம்மா? சரியா சாப்பிட்டுருப்பாங்களா? குளிச்சிருப்பாங்களா? வெளியே அப்படி ரிலாக்ஸா போயிட்டு வந்திருப்பாங்களா? இன்னைக்கு எல்லாம் மோசஸ்கள் ஏன் தெரியுமா உருவாகல? நிறைய பெற்றோர்கள் அவங்க ரிலாக்ஸா இருக்க ஊர் சுத்ததான் நினைக்கிறாங்க. தன் பிள்ளைகளோட நேரம் செலவழிக்கிற பெற்றோர்களே இன்னைக்கு கம்மி. அவன் ரொம்ப தொந்தரவு பண்றானா, இந்தரா ஒரு செல்போனை விடுறா, நீ ஓட்டுக்கு இதை பார்த்துக்கிட்டுறான்னு சொல்லி அவங்ககிட்ட அந்த பிள்ளைகிட்ட செல்போனை கொடுத்துட்டு இவங்க எல்லாம் ரிலாக்ஸா ஜாலியா இருக்கிறாங்க. இல்லைங்க பெற்றோர்களை என்னை பேர் எப்படி மோசஸா உன் பிள்ளை உருவாவான்? இந்த அம்மா பாருங்க, பேசாம இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு எழுப்பு தேவை. கோடிக்கணக்கான இந்திய தேசத்தில் உள்ள ஜனங்கள் அடிமைத்தனத்துல இருக்கிறான். நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆண்டவரே இன்னைக்கு நிறைய மோசஸ், ஒரு மோசஸ் இந்தியாவுக்கு பத்தாது ஆண்டவரே, தமிழ்நாட்டுக்கு பத்தாது, உலகத்திற்கு பத்தாது, நிறைய மோசஸ்க்கு தேவை. அதனால அந்த மோசஸுடைய அம்மா அவங்களையும் கொஞ்சம் அனுப்பி வைங்க, மறுபடியும் இன்னொருக்கு அனுப்பி வைங்க. அந்த அம்மாவை போல நிறைய அம்மாமார்களை எழுப்புனாதான் இன்னைக்கு எழுப்புதலே வரும்.
இன்னைக்கு மோசஸ்கள் உருவாக்கப்பட முடியல. அல்லேலூயா. நீங்க நல்ல பைபிளை வச்சீங்க, நல்ல அம்மா இருந்தாதாங்க மோசஸ் உருவாங்க. இந்த செய்தி கேட்கிற அருமையான பெற்றோர்களை, நீங்க நல்ல அம்மாவா கெட்ட அம்மாவா? பிள்ளைகளுக்காக பேர் சொல்லி ஜெபிக்காத அம்மாமார்கள் வேஸ்ட்டுங்க. உங்க பிள்ளைகளுக்காக வாரத்துல ஒரு நாளாவது உபவாசம் இருந்து ஜெபிக்கிற அம்மாமார்கள் தேவை. இந்த அம்மா என்ன கேட்டா 3 மாசம் உபவாசம் தான் இருந்திருப்பாங்க. சரியா சாப்பிட்டுருக்க மாட்டாங்களாங்க? சரியா சாப்பிட்டுருக்க மாட்டாங்களே. இன்னைக்கு தம் பிள்ளைக்காக மெனக்கெடுகிற அம்மாக்களே இல்லை. இந்த அம்மாவை பார்த்து நான் தலை வணங்குறேங்க. 3 மாசம் என்ன ஹார்ட் ஒர்க் பாருங்க. பைபிள்ல இருக்கிற அம்மாக்கள் பார்த்தீங்கன்னா, கானானிய ஸ்திரீன்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா இயேசுனார்கிட்ட தான் பிள்ளை பிசாசு பிடிச்ச தன்னுடைய மகளை அழைச்சிட்டு வர்றாங்க பாருங்க. இன்னும் நிறைய பேர் பாருங்களேன், நல்ல அம்மாமார்கள் இல்லைங்க. அந்த கானான் ஸ்திரீ அம்மா பாருங்க, தான் பிள்ளை சுகவீனமா இருக்கிற பிசாசு பிடிச்சிருக்குது, எப்படியாவது தன் பிள்ளைய இயேசுனார்கிட்ட கொண்டு போய் ஒரு விடுதலையை வாங்கிட்டு வர்றேன்னு அந்த அம்மா வந்துடுறாங்க. அந்த அம்மா எவ்வளவு போராடுறாங்க தெரியுமா? ஆண்டவர் மௌனமா இருக்கிற இயேசுனார் அமைதியா இருக்கிறார். இன்னும் நோ, நானா உனக்கு அற்புதம் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. நம்ம விடலை, விடாப்பிடியாக ஆண்டவரோடு கூட போராடி தன் பிள்ளைக்கு அற்புதத்தை வாங்கி கொடுக்கிறார். இந்த செய்தி கேட்கிற அருமை நண்பர்களே, நீங்க நல்ல ஒரு தாயாராக மாறுவீர்கள். ஆனால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிசாசினுடைய உள்ள வாலிபர்கள் இன்றைக்கு ஆண்டவரை அறிந்து கொள்வார்கள். மோசஸ்கள் உருவாக்கப்படுவார்கள். மோசஸ்கள் உருவாக்கப்படுவார்கள். அல்லேலூயா. அந்த தாயாரை போன்ற அநேக தாயார் எழும்ப வேண்டும். இன்னைக்கு இருக்கிற நிறைய தாயார்கள்னா அந்த ஈசாக்கு ரெபேக்காள் தம்பதியை பார்த்தீங்களா? அந்த ரெபேக்காள் மாதிரியே இருக்காங்க. இன்னும் பாருங்க, குடும்பத்துல அப்பாவுக்கு மூத்த பையனை பிடிக்குது, அம்மாவுக்கு இளைய பையனை பிடிக்குது. இது என்னங்க குடும்பம்? இது குடும்பமா சைத்தானான்னு தெரியல. எல்லாரையும் பட்சபாதம் இல்லாம நேசிக்கணுங்க. எல்லா பிள்ளைகளையும் சரிசமமா நேசிக்கணும். உங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சரிசமமாக எல்லா காரியத்தையும் பகிர்ந்து கொடுக்கணும். அல்லேலூயா. என்கிட்ட வர்ற ஃபோன் கால்லாம் பார்த்தீங்கன்னா, பிரதர் எங்கள் வீட்டில் நாங்கள் 2 பிள்ளைகள், ஆனால் எனக்கு வர வேண்டிய சொத்துக்களெல்லாம் இளையவனுக்கு கொடுத்துட்டாங்க பிரதர், எனக்கு ஒன்றுமே கன்சிடரே பண்ண மாட்றாங்க, ஏன் இஷ்டம் தான் சொல்கிறாங்க. நான் அதனால் ட்ரக் அடிக்ட் ஆகிட்டேன், சாராயம் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ பரிதாபம் என்று பாருங்கள். பெற்றோர்களுடைய பட்சபாதங்கள் பிள்ளைகளை பாதிக்கும் ஐயா.
பாருங்க, அந்த அம்மா பாருங்க, தான் பிள்ளைக்கு நடிக்க சொல்லி கொடுக்குறாங்க. என்னத்த சொல்ல, டேய் உன் மூத்த அண்ணன் போலே நடிச்சுட்டு போய் அந்த ஆசீர்வாதத்தை உங்க அப்பாட்ட வாங்கிட்டு வாடான்னு சொல்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பெற்றோர்களே, இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க மெனக்கடணும், நேரம் கொடுக்கணும். உங்க பிள்ளைகள் சத்தியத்தை கற்றுக்கொள்வதற்கு நீங்க உங்க பிள்ளைகளுக்கு பயிற்று வைக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு அற்புதத்தை வாங்கி தருகிற ஒரு வாய்க்காலாக இருக்க வேண்டும் ஐயா, வாய்க்காலாக இருக்க வேண்டும். பாருங்க, இந்த மோசஸுடைய அம்மா கிரேட்ங்க. 3 மாதம் அந்த பிள்ளையை ஒளிச்சு வைக்கிறாங்க. நல்ல அம்மாவை கொடுக்கிறார் இந்த மோசஸை உருவாக்குவதற்கு. இந்த செய்தி கேட்கிற சகோதர சகோதரி, உனக்கு உதவி செய்வதற்கு, உன்னை பிறக்கும் போது உனக்கு உயிரை கொடுப்பதற்கு, உன் ஜீவன் காப்பாற்றப்படுவதற்கு நல்ல டாக்டர்களை பயன்படுத்தினார், மருத்துவச்சிகளை பயன்படுத்தினார் ஆண்டவர். அடுத்து மோசஸ் போல உன்னை வளர்ப்பதற்கு நல்ல பெற்றோரை ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த செய்தி கேட்கிற நீங்க அந்த செய்தி கேட்டு முடிச்ச உடனே ஒவ்வொருத்தரும் உங்க அம்மாவை ஃபோன் பண்ணுங்க. உங்க அம்மாவிட்ட, அம்மா என்னை நீங்க நல்லா வளர்த்து நல்ல வாழ்க்கையில ஒரு அரண்மனை வாழ்க்கையை வாழ்வதற்கு நீங்க தான் உதவி செஞ்சிருக்கீங்க, உங்க அம்மா I love யூன்னு சொல்லுங்க. அம்மாவுக்கு thanks பண்ணுங்க. இதை செய்யுங்க நீங்க. யாராவதுங்க நன்றி சொல்லணுங்க. அம்மா I love you, நீ எவ்வளவு எனக்கு பிளஸ்ஸிங்கா என்னை வளர்த்து கொடுத்துருக்க, எல்லாத்துக்கும் உங்களை ஆண்டு உங்களை பயன்படுத்தி இருக்கிறாரே, எனக்கா இவ்வளவு நேரம் எடுத்திருக்கீங்க, மெனக்கட்டுறீங்களா, உங்க அம்மாட்ட அப்பாட்ட ஒரு thanks சொல்லுங்கங்க, thanks சொல்லுங்க. பாருங்கள், அடுத்த ஆண்டவர் மோசஸை உருவாக்குவதற்கு பயன்படுத்தின பாத்திரங்கள்ல தமக்கை அப்படின்னு இருக்குது. 7ஆம் வசனத்துல, அப்பொழுது அதன் தமக்கை பார்வோன் குமாரத்தை நோக்கி, அவங்க நைஸா அப்படி பேசுறாங்க. இந்த தமக்கை அவங்க அந்த குழந்தைய அவங்க அம்மா விட்டுட்டாங்க. 3 மாசத்துக்கு மேல ஒளிச்சு வைக்க முடியலன்னு நதியில விட்டுட்டாங்க. அது என்ன நடக்குதுன்னு அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த நேரத்துல ஆண்டவர் பார்வோன் அந்த ராஜாத்தை அனுப்பி வைக்கிறார். பாருங்க, உங்களை உருவாக்குறதுக்கு, உங்களை உருப்பட வைக்கிறதுக்கு, மோசஸை உருப்பட வைக்கிறதுக்கு இவன் தன் நதியில போற நேரத்துல ஒரு அம்மா அந்த ராஜா அரண்மனையிலிருந்து குளிக்க வர, என்னை கேட்டா அரண்மனையிலேயே அந்த அம்மா குளிச்சிருக்கலாம். ஏன் இப்படி நதியில குளிக்கணும்னு ஒரு எண்ணங்களை ஆசைகளை கொடுத்து வர வைக்கிறாங்க. கரெக்டா இந்த அம்மா குளிக்க வரும்போது அந்த ஆண் குழந்தை மோசஸ் குழந்தையா இருக்கும்போது அந்த சின்ன போட் வருது பாருங்க. இதாங்க ஆண்டவர். அருமை இந்த செய்தியை கேட்கிற நண்பர்களே, என் ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்யும்படி திட்டமிட்டார். நீ இப்ப பாக்குறியே ஒரு ஆசீர்வாதமான வேலை, அது உன் பிளான்ல வந்தது கிடையாது, ஏசப்ப பிளான்ல தான் வந்தது.
அல்லேலூயா. அநேகருடைய கண்களை தயவெடுக்க செய்து உனக்கு அந்த வேலையை வாய்க்க செய்தார், அந்த பிசினஸை வாய்க்க செய்தார். ஒருவேளை வெளிநாட்டுல இருக்கீங்களா? அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் எப்படி வந்தது? ஆண்டவர் அதை வாய்க்க செய்தார், வாய்க்க செய்தார். அநேகருடைய கண்களை தயவெடுக்க செய்தார். மோசஸை உருவாக்குவதற்கு மருத்துவச்சிகளை பயன்படுத்துகிறார், நல்ல தாயை பயன்படுத்துகிறார், அடுத்த ராஜ குமாரத்தில் அதிகாரிகளை பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அரண்மனையில போய் வாழ்றான். என்ன அடிக்கடி ஒரு வசனம் பார்ப்பேன், கட்டாத வீட்டில் குடியிருப்பீர்களா? இப்ப மோசஸ்னா இவன் வாழ்ற வீடு, வளர்ந்த அந்த அரண்மனை இவன் கட்டினதாங்க. அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவர் சொல்றாரு, உன்னையும் மோசஸ் போலதான் ஆண்டவர் முன்குறிச்சிருக்கிறார். ஏன்னா மோசஸ் மூலியமா லட்சக்கணக்கான ஜனங்களை ரட்சிக்கணும் திட்டம் வச்சது போல என்னை கொண்டு உங்களை கொண்டு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறாரு. அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் ஆண்டவர் அநேகரை எழுப்புகிறார். நல்ல அம்மாவை எழுப்புகிறார், மருத்துவச்சிகளை எழுப்புகிறார். வீடு அரண்மனையில வளர்றாங்க. அவன் கட்டாத வீட்டில் கட்டாத அரண்மனையிலே குடியிருக்கிறான். யாரோ அந்த பார்வோன் குமாரத்தி, ராஜகுமாரத்தி கண்களை தயவெடுக்க செய்கிறார். அல்லேலூயா. என்ன அன்பையா, எத்தனை அன்பையா. என்னை ஆண்டு முன்குறித்ததினாலே மோசஸ் செய்த அதே அற்புதத்தை தான் எனக்கும் செய்கிறார், உங்களுக்கும் செய்கிறார். நீங்க இப்ப செய்தி கேட்டிருக்கும் போது ஏசப்பாவுக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஏசப்பா உமக்கு நன்றி ஏசப்பா, மோசஸ சாவுல இருந்து தப்பு வச்சது போல என்ன தப்பு வச்சீங்களே, நன்றி சொல்லுங்கங்க. அல்லேலூயா. மோசஸ் உருவாக்குவதற்கு மருத்துவச்சிகளை பயன்படுத்தினது போல என்ன உருவாக்குவதற்கு எத்தனை பேரை பயன்படுத்தி இருக்கிறீங்க, உமக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்கங்க, சொல்லுங்க. பாருங்க, அடுத்து அரண்மனையில சம்பளத்தோடு அவங்க அம்மா தாயா இருக்கிறாங்க. ஒரு ஒரு இந்த பிள்ளைக்கு வளர்ப்பதற்கு ஒரு தாயை கொண்டு போனா மோசஸ் அம்மாவே ஆண்டவர் கொண்டு வர்றார். இதாங்க ஆண்டவர். ஆண்டவர் நீங்க நினைத்திராது, திட்டமிடாது, ஜெபித்திராத அற்புதத்தை என் ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. நீங்க உங்க வாழ்க்கையில இப்ப நடக்கிற ஏதாவது நீங்க கற்பனை பண்ணி தரிசனம் வச்சு இதுதான் ஆசைப்பட்டு தான் இந்த வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல, நீங்க இருக்கிற வீடு அது ஆக்சிடென்டலா தான் வந்திருக்கும். ஏசப்பா திட்டமிட்டார், அதனாலதான் உங்களுக்கு அந்த வீடை கொடுத்துருக்கிறார், அரண்மனை வீடை கொடுத்துருக்கிறார்.
ஏசப்பா சித்தத்தின்படிதான் அவர் தான் உங்களை இயக்குறாருங்க, இயக்குகிறார். என்ன அன்புள்ள ஆண்டவர். சொந்த தாயாரே மோசஸை வளர்ப்பதற்கு ஆண்டவர் பயன்படுத்துக்கு. இதுல என்னன்னா, எனக்கு ஆச்சரியமான வசனம், 9ஆம் வசனம், 2 அதிகாரம். இந்த பிள்ளை எனக்கு வளர்த்து கொடு, நான் உனக்கு சம்பளம் தருகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த செய்தி கேட்கிற அருமையான கிறிஸ்தவ நண்பர்களே, உங்க பிள்ளைகளை ஏசப்பா எதுக்கு தெரியுமா கொடுத்திருக்கிறார்? தேவ திட்டம் நிறைவேறுவதற்கு அவர்களுடைய பங்கை அவர்கள் செலுத்த வேண்டும். அதற்கு தான் நீங்க உங்க பிள்ளைகளை நீங்க வளர்த்தெடுக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு சொல்லணும், டேய் நீ வளர்ந்து லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு ஏசப்பாவுக்கு நீ புரோஜனமா மாறணும். நீ வேலை பார்த்து ஏசப்பா ஊழியத்து கொடுக்கணும். நீ நல்ல ஜெபிக்கிறவனா இருக்கணும். நீ வேலை பார்க்குற இடத்துல லஞ்சம் வாங்கக்கூடாது. வேலை பார்க்குற இடத்துல பரிசுத்தமா இருக்கணும். ஆண்டவர் நாமம் உன் மூலியமா மகிமைப்படணும்னு சொல்லி பிள்ளைகளை நீங்க வளர்க்கறதுக்காக தான் அலோ உங்களுக்கு வேலை கொடுத்துருக்கிறார். உங்க வேலை உங்க திறமையெல்லாம் திறமையினால வரல. உங்க திறமையை குப்பையில போட வேண்டியதான். உங்க திறமையினால ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் வரல. உங்களுக்கு இன்னைக்கு ஆசீர்வாதமா ஐஸ்வர்யத்தோடு இருக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளை ஆண்டவருக்காக வளர்க்கறதுக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்கிறாருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் மோசஸை உருவாக்குகிறார். அந்த மோசஸை கொண்டு லட்சக்கணக்கான ஜனங்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். இப்போ ஆண்டவர் நம்மளுக்கு சொல்ற செய்தி என்ன தெரியுமா? இன்றைக்கு இக்கால மோசஸ் யாருங்க? நானும் நீங்களும் தாங்க. யோசிச்சு பாருங்க. மோசஸ் போலே உங்களை நம்பி உருவாக்குகிறார். நல்ல அமுல் பேபி மாதிரி நான் இருக்கிறேங்க. நீங்க அப்படித்தாங்க ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஆனா நீங்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செத்து போயிருக்கணும்ல. ஆண்டவர் உங்களுக்கு உயிர் கொடுத்துறாருல. நீங்க அரண்மனை வாழ்க்கையில மோசஸை வளர்க்கிறார். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்கள்கிட்ட என்னங்க கூறு, அரண்மனை வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமாங்க? 3 நேரம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடுங்க, போடுறதுக்கு மாத்து ட்ரெஸ்ஸுங்க, நான் தங்குறதுக்கு ஒரு சின்ன வீடுங்க. இது இருக்கிறவெல்லாம் அரண்மனை வாழ்க்கை வாழ்றான்னு தான் அர்த்தம். அன்பு சகோதரனை உங்க யோசித்து பாரு, நீ அரண்மனை வாழ்க்கை தானே வாழ்ற. எதற்காக இந்த அரண்மனை வாழ்க்கை? எதற்காக இந்த மோசஸ்க்கு அரண்மனை வாழ்க்கை? லட்சங்களை விடுவிப்பதற்காக, என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த மோசஸை ஆண்டவர் அற்புதமாக வளர்த்தெடுத்தார். அந்த மோசஸை ஆண்டவர் நம்பினார். நம்பிக்கைக்கு பாத்திரவானாக மோசன் தன்னுடைய வாழ்நாள் எல்லாம் என் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து மரித்தான். இப்ப இக்கால மோசஸாக என்னை உன்னை ஆண்டவர் நம்புகிறார். இப்போ ஆண்டவர் உன்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார், அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் நடக்கிறீர்களா? என் ஆண்டவர் இதற்காகத்தான் நீ ஆண்டவர் ரட்சித்தார், எதற்காகத்தான் ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்தார், இதற்காகத்தான் எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தார், இதற்காகத்தான் அரண்மனை வாழ்க்கையை கொடுத்தார்.
அந்த திட்டத்தின்படி என்னை ஆண்டவர் நம்பின அந்த நம்பிக்கையின்படி நான் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஜனங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் உதவியாக இருக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அல்லேலூயா. எத்தனை வேதனை ஐயா, எத்தனை வேதனை. வஸ்தி சரியில்லைங்கிறதுக்காக தான் எஸ்தர் ஆண்டவர் எழுப்பினாராம். சவுல் சரியில்லை என்பதற்காகத்தான் தாவீதை ஆண்டவர் எழுப்பினார். அன்பு நண்பர்களே, நம்மளையும் நம்புறாருல்ல. நம்ம சரியில்லைன்னா நம்ம இடத்துக்கு இன்னொருத்தரை கொண்டு வருவாராங்க, இன்னொருத்தரை கொண்டு வருவாரா? எவ்வளவு பெரிய எச்சரிப்பின் சத்தம் ஐயா. எஸ்தருக்கு சொல்லப்படுகிற எச்சரிக்கை எதுதான்? இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியா இருக்கும்படி ராஜமேன்மை உனக்கு கிடைத்திருக்கலாமே. நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு வேறொரு இடத்திலிருந்து, வேறொரு நபரிடத்திலிருந்து வரும். இன்னும் ஆண்டவர் உங்களிடத்துல பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? உன்னை ரட்சித்ததுக்கு பதிலாக, உனக்கு வேலை கொடுத்ததுக்கு பதிலாக, உனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்ததற்கு பதிலாக, உனக்கு காரு பங்களா எல்லாம் கொடுத்ததுக்கு பதிலாக யாரோ ஒருவருக்கு கொடுத்திருந்தால், இன்னொரு எல்லாம் ராமன், சுப்பிரமணியன், கற்பையா, முனியாண்டி இப்படி யாருக்கோ கொடுத்திருந்தா இன்றைக்கு நீ ஏசப்பாவுக்கு நீ என்ன செஞ்சிருக்கிற? என்ன செஞ்சிருக்கிறீங்க? உங்களால மனச்சாட்சிப்படி சொல்லுங்க. என் ஆண்டவருக்காக நான் பிரயோஜனம் பட்டிருக்கேன்னு உங்களால சொல்ல முடியுமா? குற்ற மனச்சாட்சி வருதா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிறார். இது உனக்கு கொடுக்கிற எச்சரிப்பின் சத்தம். உன்னை ரட்சித்ததற்கு பதிலாக, உன்னை ஆசீர்வதித்ததற்கு பதிலாக, உனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்ததுக்கு பதிலாக இன்னொரு நபருக்கு கொடுத்திருந்தால் அவர்கள் இன்னும் அதிகமாக கனி கொடுத்திருப்பார்களோ. இன்னைக்கு ஆண்டவர் சத்தத்தை கேட்கும்படி உன் ஆவிக்குரிய செவிகள் திறக்கப்படுமானால் உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. டேவிட் கணேசனை ஆசீர்வதித்தது, டேவிட் கணேசனுக்கு உயிர் கொடுத்தது, டேவிட் கணேசனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்று சொல்லி பரிதபிப்பாரோ? எத்தனை வேதனை ஐயா, எத்தனை வேதனை. அன்பு கிறிஸ்துவ நண்பர்களே, இந்த காலத்தில் நம் உயிரோடு வைத்திருப்பது அவருக்காக, அவருடைய நாம மகிமைக்காக, அவருடைய வார்த்தைகளை சொல்லுவதற்காக, அவருடைய சாட்சிகளை அறிவிப்பதற்காகத்தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கென்று கனி கொடுக்கும்படி இந்த நாளில் இருந்தாவது, இன்றைக்கு இருந்தாவது, இந்த செய்தியை கேட்டதில் இருந்தாவது இன்னும் அதிகமாக ஜெபிக்கும்படி ஒப்புக் கொடுப்போம். இன்னும் அதிகமாக பிரயாசப்படும்படி ஒப்புக் கொடுப்போம். இன்னும் அதிகமாக சாட்சி சொல்லும்படி ஒப்புக் கொடுப்போம். இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்று கொடுக்கும்படி அர்ப்பணிப்போம். இப்படிப்பட்ட உதவிக்காகத்தான், இப்படிப்பட்ட ஆண்டவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் எனக்கு இத்தனை ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவர் கைகளை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனை, மோசஸை உண்டாக்கினது போல, மோசஸை நம்பினது போல என்னை நம்புகிறீர். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரையும் நம்புகிறீர். பிறந்த உடனே மோசஸ் மரித்திருக்க வேண்டும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரும் மரித்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் ஜீவனை கொடுத்திருக்கிறீரே, ஜீவனை கொடுத்திருக்கிறே. அநேகரை பயன்படுத்தி மோசஸை ஒரு தலைவனாக வளர்த்தெடுத்தீரே, பெரிய ஒரு நோக்கத்திற்காக. ஆண்டவரே, என்னையும் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவர்கள் மீது நம்பிக்கை வைத்து பெரிய திட்டத்தோடு தான் மோசேயை நம்பினது போல எங்களை நம்புகிறீரே, நம்புகிறீரே. ஆண்டவரே, கடந்த காலங்களிலே இன்னும் அதிகமாக நாங்கள் செயல்பட்டிருக்கலாம், ஜெபித்திருக்கலாம், கொடுத்திருக்கலாம். நாங்கள் தவறு செய்து விட்டோம். ஒரு விஷயம் மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே. இனி வருகிற நாட்கள் இன்னும் அதிகமாக ஜெபிக்க, இன்னும் அதிகமாக உமக்கு ஊழியம் செய்ய, இன்னும் அதிகமாக உமக்கு கனி கொடுக்க எங்கள் வாழ்க்கை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு பதிலாக இன்னொரு நபரை இந்த இடத்துல வைத்திருந்தால், இன்னொரு நபரை ஆசீர்வதித்திருந்தால், இன்னொரு நபருக்கு அந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்திருந்தால் எங்களை விட பெரிய லாபம் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்களோ ஆண்டவரே. எங்களை மன்னிங்க ஆண்டவரே. இன்றிலிருந்தாவது உமக்கென்று பெரிய காரியங்களை செய்ய உதவிச்சிங்கப்பா. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் இப்பொழுது எடுக்கிற தீர்மானங்களை நீர் ஆசீர்வதியும். இனி வருகிற நாட்கள்ல இன்னும் பெரிய காரியங்கள் செய்வர்களாக மாற்றும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
இந்த செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் என்று விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து தேவனுடைய பணியில் தோள் கொடுக்க விரும்புகிறீர்களா? கீழ்கண்ட எங்கள் ஊழிய திட்டங்களுக்காக ஜெபிக்க முன்வரலாமே. தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் ஆலயம் கட்ட தேவையாயுள்ள 1000 கிராமங்களில் இடம் வாங்கி ஆலயம் கட்டப்பட ரூபாய் 5 லட்சமோ அல்லது அதில் ஒரு பகுதியையோ கொடுத்து ஆலயம் கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். சூனேமியாள் எலிசாவிற்கு ஒரு அறை வீட்டை கட்டி கொடுத்தது போல புதிய மிஷனரிகள் தங்கி பயிற்சி எடுப்பதற்கு ரூபாய் 2 லட்சம் கொடுத்து ஒரு மிஷனரி வீட்டை கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் சந்திக்கும் வாலிபர்கள் மற்றும் ஆரம்ப விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்ய ரூபாய் 300 கொடுத்து ஒரு வேதாகமமோ அல்லது அதற்கு மேற்பட்ட வேதாகமங்களையோ வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் பணி செய்யும் 8 மாநிலங்களிலும் உள்ள முழுநேர மிஷனரிகளை மாதந்தோறும் ரூபாய் 10,000 கொடுத்தோ அல்லது இயன்ற காணிக்கையை கொடுத்தோ தாங்குவோர் எழும்ப ஜெபியுங்கள். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் துரிதமாக சுவிசேஷம் அறிவிக்கவும் பின்தொடர் பணிக்காகவும் சுவிசேஷ வாகனங்கள் வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். மேலும் எங்களோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் திரையில் காணும் எமது முகவரியை குறித்துக் கொள்ளுங்கள். கிராம மிஷனரி இயக்கம், தபால் பெட்டி எண் 51, விருதுநகர் 626001. இந்த நிகழ்ச்சியையோ அல்லது எங்கள் ஊழியத்தையோ நீங்கள் தாங்க விரும்பினால் கீழ்காணும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 7378000444, 73 78 000 444. கர்த்தர்தாமே.